சத்யாண்ணா.
இது எப்போ ஆரம்பிச்சது?
வா, சிக்கன் திறந்து காட்டுப்பா. சிக்கன் மசாலா ரெடி ஆகிவிட்டது. இப்போ 25 சிக்கன் பிரியாணி வெடிக்கிறது. வெங்காயம் பொரிஞ்சோன்னே உனக்கு என்ன செய்யுது? ஒன்றும் செய்யல. சரி. உலைக்கு தண்ணி கொதிக்குது. வெஜ்ஜு பிரியாணி காய்கறி வெட்டி வச்சாவது. அவங்க முட்டை உரிக்கிறாங்க. போடுங்க புதினாவ. பிஸ்மில்லா, அல்லாஹ் அக்பர். மசாலா போடுங்க, மசாலா தூக்குங்க. தூக்கி வாப்பா, தூக்கி போடுவாப்பா. போடுங்க போடு, போடுங்க, பிடிங்க பிடிங்க. மசாலா நல்லா வதக்குங்க. ஆ, வதக்குண்ணே. அவ்வளோதான். தண்ணி ரெண்டு எண்ணெய் நல்லா என்ன ஆகணும், மேலே வரணும். வந்தோன்னே கறி போடணும். வாசனை வெங்காயம் பொரிஞ்சிடும் நல்லா, இஞ்சும் பூண்டும் பொரிஞ்ச பிறகு தான் கறி கொட்டணும். எல்லாம் பச்சை வாடை அடிக்கும். இதான் எதுக்காக சொன்னால், வளர்ந்து வராங்களே ஒரு மாஸ்டரு, அவங்க என்ன செய்வாங்க, அவசர அவசரமாக ஒன்று ஒன்று செய்வாங்க. அவங்களுக்காக இது சொல்லி ஆகணும். இந்த தயிர் இந்த காட்டுப்பா, இந்த எண்ணெய் மேலே காட்டு. வாங்க, எண்ணெய் போய் வந்துச்சு மேலே. அந்த நேரத்தில் தயிர் ஊற்றுங்க. சில பேர் என்ன செய்றாங்கன்னா, 2 நாள் வராங்க, மூணாம் நாள் பிரியாணி செய்யறது செய்ய போயிடுறாங்க. ஒழுங்கா முழுமையாக கற்றுட்டு போனாக்கா இதில் பக்குவம் வரும். நம்மளே செய்கிறோம் சொல்லிட்டு பிரியாணி செய்கிறாங்க நிறையா பேர். அப்படிலாம் கிடையாது. இங்கே வந்து பக்குவமாக கற்றுக்கணும். அதுதான். சிக்கன் பாருங்க, ஒரு கிலோக்கு 8 பீஸு, 35 கிலோ கறி, 25 கிலோ அரிசி, 35 கிலோ கறி. கிலோ 25 கிலோ அரிசிக்கு 10 லிட்டர் தண்ணி, இது வந்து 4 லிட்டரு. இல்லை, ஒரு 6 லிட்டர் ஊற்றி இருக்கு. ஒன்று 1 லிட்டர் இதில் ஊற்றணும். தண்ணி ஊற்றுங்க. வதக்குங்க இப்ராஹிம் பாய். வதக்குங்க வதக்குங்க, நல்லா கலக்குங்க. 25 கிலோ ஆக்குறோம். அதுக்கு 25 பழம் புளிஞ்சு வச்சுக்க, அதை ஊற்றுவோம். இது வந்து யூனிட்டி பாஸ்மதி தாங்க. இது வாப்பா, கிட்ட வாப்பா. யூனிட்டி பாஸ்மதியை 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கோம். அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். அடுப்பு பற்ற வைக்காம அரிசி ஊற வச்சுட்டு இதை வாரி ஆகுது. இல்லை, அரிசி கொட்டியாச்சு. அரிசி தூக்கி காட்டுங்க.
அரிசி கொட்டிப்பாங்க. தண்ணி கொதி வந்தா அரிசி கொட்டணும். பார்த்துங்க, இது எப்படி இருக்குன்னா உப்பு கரிக்கணும் தண்ணியில். அரிசி வாருங்க, இந்த தண்ணி கொதிக்க அரிசி மேலே வச்சுப்பாங்க. அரிசி வாருங்க, அரிசி வாருங்க.
இப்போ இல்லைனா தான் அந்த தண்ணி.
இங்கே தாண்டா நின்றுட்டு இருந்தா எப்படா நீ அங்கே இருக்கிற?
அரிசி வாருங்க.
நான் டியூட்டியில் தான் இருக்கிறேன். சும்மா வந்தேன்.
புடி உசை பேலன்ஸு.
போகும்போது நினைக்கிறேன், வரும்போது பாருங்க.
வாங்க வாங்க வாங்க, அரிசி கொட்டுங்க. பொறுமையாக தான் கொட்டுது. இந்த மட்டம் பண்ணிங்க தான் வாங்க. எங்கே நீ அரிசி இருக்காங்க, தண்ணி இருக்காங்க, தள்ளி விண்ண தள்ளு.
எனக்கே ஒரு
இந்த மாதிரி நீங்கள் பிரியாணி செய்யணும்னா நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு கரெக்டாக சொல்லி விட்றேன். நீங்களும் செய்யலாம். போட்டுங்க. தப்பி எடுத்தாங்க. ஆமாம், இது எதுக்கு இனிமேல் கிண்டி ஆகுதுனாக்கா மசாலா கீழே வைக்கும், இப்போ அரிசி மேலே ஆகணும். அதனால் இந்த அரிசி கூட அந்த மசாலா மிங்கிள் ஆகணும். அதுக்காக ருசி ஏறணும்ல, காரம்லாம் இதில் ஏறும். அப்போ தான் அரிசி கூட, அதுக்காக தான் கிண்டி ஆகுது. மட்டம் பண்ண சம்மா ஒன்று ஒன்று அரிசியே மட்டமாக ஆயிரும் கிண்டி விட்ட காரணத்தால். பாருங்கள், எல்லா இடத்துலையும் அரிசி போயிடுச்சு. அரிசி வாரு, அவ்வளோ எல்லா அரிசி வாரிடு.
இது தண்ணீர் கீர் ஒன்றுமே தேவையில்லை.
இந்த மாதிரி மட்டம் பண்ணிக்கங்க, எங்கே வேணால் நீர் வராமல். அரிசியை பிடிச்சி பாருங்க.
அதுக்கு தான் கொஞ்சம் சோறு அரிசி வேக வச்சு போட்டால் தண்ணி கொடுக்குற வேலையே இல்லை.
தண்ணி தேவையில்ல.
அந்த அரிசியும்
இது பன்னீரில் கேசரி கலந்துருக்கும்.
கறி வேகாது.
இதை வச்சுருங்க. பிஸ்மில்லா, அல்லாஹ் அல்லாஹ் நல்லபடியாக இருக்கும்.
அது இப்படி வாங்கலாம் பாரு. கோவா தட்டிச்சு.
ஏங்க எல்லாமே தடுமாறு இருக்கிறாங்க இருக்குது.
நானா? ஆ, ஓகே ஓகே.
ஏன்னா ரெண்டு பேரும் போட்டி போட்டு
ரெண்டு பேர் வைக்கிறாங்க.
ரெண்டு பேர்த்துக்கு சோறு ஒத்ததையா பறக்கணும்.
சரியான
ஓகே.
அவ்வளோதான். அரை மணி நேரம் சேர்த்து சோறு உடைக்கணும். தமிழ் ஊற்றி அல்லாஹ் அக்பர். வாப்பா, இன்னும் காட்டுப்பா. தண்ணியை இழுத்துட்டு வாங்க. இது புரியுது. அல்ஹம்துலில்லாஹ். சோறு நல்லா புளிங்கிச்சான்னு நீ எப்படி பார்க்கணும்னா அவங்க கப்பிக்கை விட்டுடணும். இது விட்டு நீக்கி பாருங்க. இங்கே தண்ணி நிற்கல பாருங்க, சோறு புளிங்கிருச்சு. சப்போஸ் இங்கே தண்ணி கீழே நின்றாக்கா சோறு ஒன்று 10 நிமிஷம் தமிழ் ஒன்றும். சிக்கன் பிரியாணி. வாங்க, உதிரி உதிரியா.
ஏதாவது பீஸ் ஓடாது. தண்ணியே கொடுங்க. இது தெரிஞ்சாங்க பீஸ். நான் என்ன வேலை பார்க்க முடியாது.
உங்களுக்கு இந்த மாதிரி பிரியாணி செய்யணும், நம்மளை நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். பிரியாணி செய்யணும் நம்மளை கூப்பிடுங்க. சிறந்த முறை சூப்பராக செஞ்சுதரோம். சாப்பாடு வைக்கிறது ஆள்லாம் விட்டு வந்துடுவோம். சூப்பராக செஞ்சுதரோம். இதே மாதிரி ஒட்டை அப்படியே அப்புறம் போல போலன்னு. அஸ்ஸலாமு அலைக்கும்.